அம்மா, இன்னைக்கு என்ன சாப்பாடு?
சப்பாத்தி.
என்னது சப்பாத்தியா? எனக்கு ஆப்பமும் பாலும் செஞ்சு தரியா?
ஓகே கிச்சா, என் பையன் இன்னைக்கு கேட்ட ஆப்பமும் தேங்காய் பாலும் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். அதை எப்படி செஞ்சேன்னு ஒரு சொல்ல டிப்ஸ்லாம் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். என்னுடைய ஸ்டைலில் வந்து செஞ்சுருக்கேன். இதோட ஃபுல் வீடியோ வந்து kitcha veedu சேனலில் வந்து இருக்குது. நீங்கள் போய் பார்த்து செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.